என்னப்பா எத்தனை தக்காளி இருக்குன்னு எண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாப்பா, 4 தக்காளி வந்திருக்கு.
ம். ஆ.
நிறைய பூ விட்டுருக்கு, ஆனால் தக்காளி வரமாட்டேங்குது, பாதி
சரி, இப்போ நம்ம வச்சிருக்க பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் குட்டி அப்டேட் கொடுக்குறீங்களா?
சரி
ம். சரி, அந்த சைடு இருந்து பார்க்கலாம்.
இது எல்லாருக்குமே தெரியும், ஆலோவேரா.
ஆலுவேரா. ஆமா. ம்.
இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்துருக்கு, பார்ப்போம்.
ம்.
இது என்ன பிளான்ட் சொல்லி பார்ப்போம், தெரியுதா?
இதா நம்ம ஊர் வெத்தலை.
ஆமாம்.
ம்.
ஸோ வெத்தலை ஊர்லேருந்து கொண்டு வரப்போ வச்சோம் செடி.
ம்.
இப்போது சம்மர்னால் லைட்டாக வளர ஆரம்பிச்சிருக்கு, பார்ப்போம்.
ம்.
ஸோ இதெல்லாம் மணி பிளான்ட்ஸ்.
ம்.
இது லேட்டஸ்ட்டாக ஐக்கியாவிலேருந்து பிடிச்சிட்டு வந்தோம்.
ம்.
இந்த லீஃப் பாரு எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. இது வந்து கோல்டன் போத்தோஸ் சொல்லுவாங்க. இந்த இலை பாரு, அப்படியே லைட்டாக எல்லோ ஷேடு இருக்குல்ல, அது
ம். நம்ம ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்தோம்ல, அது இருக்காப்பா?
அது இதோ இங்கே ஒரு கலர் இருக்குது. இது நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த கலரு.
ம்.
ப்ளஸ் இதெல்லாம் ஏற்கனவே நம்ம வச்சுருந்த மணி பிளான்ட் தான். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே
ம். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய மணி பிளான்ட் தான் இருக்கு.
வளர்ந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்க, இந்த இலையை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
அடுத்து இதில் தான் நீங்கள் எண்ணிட்டு இருந்தீங்க போல. ம்.
ஆமாம், இதுதான் தக்காளி.
ம்.
வேகமாக வளர்ந்தது, கட கட கடன்னு வளர்ந்தது, இவ்வளோ தூரம் வளர்ந்தது.
ம்.
இப்போது அதுக்கு மண் பத்தலை. ஏன்னா வந்து ஒரே தொட்டியில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 1 2 3 5 5 தக்காளி பிளான்ட் வச்சுருக்கோம்.
ம்.
ஸோ பத்தாமல் போயிடுச்சு.
ஸோ அப்போ திருப்பியும் களை மாற்றி வைக்கணுமா என்ன?
இதுக்கப்புறம் வச்சா வளராது, பார்ப்போம்.
ம்.
ஸோ இது வந்து முருங்கை செடி. இது வந்து விதை போட்டு வளர்ந்தது. இதோட கண்டிஷன் நம்ம வெதருக்கு இது சரியாக இல்லை, ஓரளவுக்கு ஏதோ இந்த மாதிரி ஃபார்ம் ஆகுது. ஆனால் ஃப்யூச்சர் நல்லா வளரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
ம்.
அடுத்து வந்து இது மல்லி. 1 2 3 3 மல்லி செடி. ஸோ இதெல்லாமே நம்ம வீட்டில் அங்கே இருந்ததுலேருந்து கொண்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ இப்போது சம்மர்ன்றதான் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு வளர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா வளர்ந்ததுன்னா கொடி மாதிரி அள்ளணும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இது மணத்தக்காளி கீரை நல்லா வளர்ந்தது. நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பறிச்சிட்டோம்.
பறிச்சுட்டு இன்னைக்கு மந்தக்காளி கீரை தான் கடைஞ்சேன். ஸோ அதனால காலியாக இருக்கு.
ஸோ கொஞ்சம் விட்டுருக்கோம், மறுபடியும் வளரட்டோன்னு.
ம்.
இங்கே பாருங்கள், அது விதெல்லாம் வந்துருக்கு பாருங்க மணத்தக்காளி.
அடுத்து இதெல்லாம் கருவேப்பிலை பிளான்ட்ஸ். ஸோ கருவேப்பிலோட அருமை வந்து ஃபாரினில் இருக்கவங்களாம் தெரியும். ஏன்னா இது கொஞ்சம் கருவேப்பிலை இங்கே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஐட்டமு. அதனால் இங்கே மேக்ஸிமம் ஃபாரினில் இருக்கவங்க எல்லாம் ஒரு கருவேப்பிலை பிளான்ட் கிடச்சா அதை வந்து பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க. ஸோ நம்மளும் இந்த மாதிரி நர்சரிஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் க்ரோத் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ தான் ஓரளவுக்கு சன் வந்ததுனால கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்கு. இதில் பாருங்கள், ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்கள். வளரும், வளர்ந்ததுன்னா அடுத்த அப்டேட்டில் பார்ப்போம்.
ஸோ இதுலேயும் வந்து விதை போட்டு வச்சுருக்கீங்களோ? சரி.
ஆமாம், அது வந்து முருங்கை விதை போட்டிருக்கு.
ம்.
செடி வளர்ந்தா வளரும்.
ஓகே.
இது வேம்பு, வேப்ப இலை. ஸோ அதுவும் வந்து விதை போட்டு தான் இந்த அளவுக்கு நல்லா க்ரோத் வந்திருக்கு. ஸோ எல்லாமே இப்போ சம்மர்ன்றதுனால நல்லா நமக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியுது. வின்டரில் ஒரு க்ரோத்து எல்லாமே சும்மா சைலண்ட்டாக ஸ்லீப் போயிடுது. இது வெண்டைக்காய் செடி. இது விதை போட்டு தான் வந்து, இது ஊர்லேருந்து வரப்போ விதை வாங்கிட்டு வந்தேன். இந்த சைஸ்லேயே இந்த ஹைட்லேயே வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிச்சு, பூ காய் வைக்க ஆரம்பிச்சிச்சு. தெரியுதா? காய் தெரியுதா?
தெரியுது.
ஸோ இதை நம்ம பறிக்க போகிறதில்ல, இதை வந்து விதைக்காக அப்படியே விட்டுடலாம்.
ம்.
ஃப்யூச்சரில் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் க்ரோ ஆகிடுச்சுன்னா நல்லா பெருசாக வளரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கே ஒரு வெண்டைக்காய் செடி, இது ஒரு வெண்டைக்காய் செடி வச்சுருக்கோம். அடுத்து கத்திரிக்காய். ஸோ கத்திரிக்காய் கூட ஒரு நல்ல இலை பெருசு பெருசாக போயிட்டுருக்கு. கொஞ்சம் கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம். ஏன்னா இலையே நல்லா வாழை இலை சைஸ்க்கு பெருசு பெருசாக வளர்ந்துட்டு இருந்தது. இப்போ பூ வச்சிருக்கு. ஸோ அடுத்தது வந்து கத்திரிக்காய் காய் வைக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஸோ நிறைய பூ வச்சிருக்கு, மேலே வச்சிருக்கு, சைடு வச்சிருக்கு, இதில் வச்சிருக்கு. இதுவும் தக்காளி தான். தக்காளி இங்கே கொஞ்சம் நிறையா போட்டுட்டோம். ஸோ ஏகப்பட்ட வளர்ந்துச்சு. ஸோ அப்படியே விட்டுட்டோம். வரப்போது எவ்வளோ தக்காளி வருது பார்ப்போம். இது காஃபி பிளான்ட். ஸோ இது ஐக்கியாவில் தான் விற்றுருந்தாங்க இந்த காஃபி பிளான்ட்டை. பார்க்க நல்லா க்ரீனிஷாக இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வச்சோம். ஸோ காஃபி பிளான்ட்.
இது வந்து கோஸ் செடி. நான் விதை போட்டிருந்தேன். ஸோ உள்ள எப்படி இருக்கு, இந்த ஊர் மாதிரி வருதா நம்ம ஊர் கோஸ் மாதிரி வருதான்னு எனக்கு தெரியல. ஸோ வளர்ந்துட்டோன்னே எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து இது புளிச்சக்கீரை தானேப்பா?
ஆமாம்.
ம்.
ஸோ இது புளிச்சக்கீரை.
ம்.
இங்கே பாரு, நடுவில் வந்து ஒரு மணத்தக்காளி கீரையாக இருக்குது பாரு. இது மணத்தக்காளி, இது ஃபுல்லாக புளிச்சக்கீரை.
ம்.
இதை நாளைக்கு நம்ம அறுவடை பண்ணிடலாம் இந்த புளிச்சக்கீரை.
ஆமா. ஓகே.
ஸோ அடுத்து ஸ்ட்ராபெரி.
ம்.
ஸோ இங்கே லோக்கலில் ஒரு கிராசரி ஷாப்லேருந்து வாங்கி வச்சது தான். சின்ன பிளான்ட்டாக வாங்கி வச்சோம், நிறைய ஈல்டு கொடுத்தது. இப்போது next round of yield start பண்ணி வந்துட்டுருக்கு.
strawberry வந்துட்டு இருக்கு.
அதுவும் ரோஸ் செடி, அதுக்கப்புறம் இருக்குது அதுவும் ரோஸ் செடி, ரெண்டுமே ரோஸ் செடி தான். ஸோ அது வந்து பிங்க் கலரு, இது வந்து ரெட் கலர் rose.
ரெண்டும் வந்து மொட்டு விட்டுருக்கு. White ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வர
White and rose ரெண்டு மிக்ஸ்டு, அது வந்து பிங்க்கு. இந்த செடி வந்து ஓமம். நம்ம வீட்டில் ஓமம் சீட்ஸ் இருக்கும்ல இந்த சமையல் அறையில், அதை சும்மா அப்படி தூவி விட்டோன்னு இந்த மாதிரி வளர்ந்துருக்கு. அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்க்குறது வந்து இது ஆரஞ்சு. ஸோ இது ஆரஞ்சு அந்த சீட்ஸ்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லா செடியிலும் குட்டி குட்டியாக வளர்ந்துட்டு தான் அது தனியாக எடுத்து வச்சுருக்கோம். பார்ப்போம் இது எந்த அளவுக்கு வருதுன்னு. ஸோ இங்கே பார்க்குறது வந்து அகெயின் புதினா. ஸோ இதெல்லாம் வந்து சும்மா இந்த கண்டெய்னர்ஸ் வரும் பார்த்தீங்களா, ஆயில் கண்டெய்னர்ஸ், அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் சும்மா கட் பண்ணி அதில் சாயில் ஃபில் பண்ணி இந்த புதினா நம்ம சமையலுக்கு வாங்குறோம்ல அந்த லீஃபெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அந்த ஸ்டெம்மை தூக்கி போடாமல் சும்மா அது மண்ணில் குத்தி வச்சாலும் இந்த மாதிரி வளர்ந்துடும். அடுத்து இது துளசி. ஸோ இந்த ரகம் துளசி பேர் என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஷேடு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மாதிரி கருப்பாக அந்த கிரே ஷேடில் வருது.
கருப்பு கலர்ல இருக்கு.
ஸோ உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், இது என்ன மாதிரி துளசி ரகம்னு. நிறையா குட்டி குட்டி நர்சரிஸும் பக்கத்தில் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது புளிக்கொட்டை போட்டு வளர்ந்த செடிங்க. இதெல்லாம் மரமானாதான் நல்லாயிருக்கும். பட்டு இங்கெல்லாம் வளர்க்க முடியாது. வர வரக்கா வரட்டும்னு சும்மா செடியில் வச்சு தொட்டியில் வச்சு விட்ருக்கோம், பார்ப்போம். அடுத்து இது மணத்தக்காளி கீரை அகைன்.
இதுவும் இன்னைக்கு பறிச்சாச்சு.
ஸோ இலையெல்லாம் நம்ம காலைல தான் மார்னிங் தான் பறித்தோம், அதனால் கொஞ்சம் சம்மர் கட்டிங் பண்ண மாதிரி இருக்குது. நல்லா தண்டெல்லாம் நல்லா குண்டாக இருக்குது பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. நல்லா இதுக்கப்புறம் நல்லா வளரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அடுத்து அப்படியே இந்த பக்கம் வந்தால் மாங்கொட்டை போட்டு துளிர் விட்டுருக்கு. மாஞ்செடி வரும்னு நினைக்கிறேன். ஸோ 2-3 கொட்டை போட்டிருக்கோம், 1 2 3. ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு லைட்டாக துளிர் வந்திருக்கு. பார்ப்போம் இது வந்து எந்த அளவுக்கு செடி வளருதுன்னு பார்ப்போம். ஸோ மிச்சம் இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வாட்டர் மெலான், தர்பூசணி. ஸோ இதெல்லாம் நிறைய மண் வைக்கணும். இப்போ டெம்பரரி வச்சுருக்கோம். இதை சேஞ்ச் பண்ணி ஒரு பெரிய பேக்கில் வச்சா நல்லா வளரும். இங்கே கொஞ்சம் வச்சுருக்கோம், இங்கே கொஞ்சம் வச்சுருக்கோம் தர்பூசணி. அடுத்து இது வந்து கேப்சிகம். ஸோ கேப்சிகம் அந்த விதையெல்லாம் தூக்கி போடாமல் சும்மா அப்படியே ஒரு சின்ன கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தோம். அது நிறைய இங்கே வளர்ந்துருக்கு. இது வந்து க்ரீன் கேப்சிகம், இங்கே எல்லோ கேப்சிகம் போட்டிருக்கோம். பட் இன்னும் வளரல, வளரப்ப பார்ப்போம்.
இது வந்து நான் வச்சதுதானப்பா?
ஆமாம், இதெல்லாம் வந்து இந்த சீட்ஸில் ஃப்ளவர் சீட்ஸ் விதை இருந்ததில்ல, அதெல்லாம் போட்டிருந்தோம்.
ஆமா, இதுல போட்டு வச்சிருக்கேன். பட் இன்னும் நம்மளுக்கு பூ பூக்கல. நிறைய கலர்ஸ்ல வரும்னு இருந்துச்சு. ஸோ என்ன கலர் வருதுன்னு பார்க்கலாம்.
அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா, ஏன் இந்த கண்டெய்னர் பற்றிலாம் சொல்லலை. இதெல்லாம் வந்து நம்ம சும்மா அந்த வீட்டிலேயே ரெடி பண்ணுற ஃபெர்டிலைசர்ஸ். நார்மலாக அந்த வெஜிடபிள்ஸ் ப்ளஸ் அந்த ரைஸ் வாஷிங் வாட்டர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இதை பிளான்ட்டுக்கு ஊற்றினாலே நல்லா பிளான்ட் க்ரோ ஆகும். இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் மின்ட்டு புதினாஸ் வச்சுருக்கோம், புதினா லீஃபு. ஸோ இதை கொஞ்சம் டெக்கரேட்டிவாகவும் இருக்குது இந்த மாதிரி ஹேங்கிங் பண்ணி வைக்கிறது. இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டெல்லாம் வச்சுருக்கோம் பாருங்க. ஸோ இது காஞ்சி போச்சு, இங்கே ஒன்றும் இல்லை. பட் இங்கெல்லாம் நல்லா க்ரோத் வரும். அப்புறம் இதெல்லாம் இங்கிலீஷ் ஐவின்னு சொல்லுவாங்க, இந்த ஒரு இன்டோர் அவுட்டோர் பிளான்ட்ஸ். இங்கே இன்டோரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேம்பு, இந்த லக்கி பேம்புன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த பிளான்ட்ஸை வந்து ஜஸ்ட் வாட்டரில் வச்சுருக்கோம். இது கொஞ்சம் மணி பிளான்ட்டு, இது லக்கி பேம்போவோட அந்த ஸ்டெம்மு. ஸோ இதுலேருந்து தான் நான் வந்து ரூட்டிங் எடுத்து எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு வரேன். பார்ப்போம்.
நம்ம வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி பிளான்ட் வந்து வச்சிருக்கோம். ஸோ அதுதான் இது. எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு பாருங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டோர் பிளான்ட் மாதிரி தான் இதுவும். ஸோ இது பார்க்கவே வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இதுவும் ஒரு வகை இன்டோர் பிளான்ட் தான். ஸோ இது வந்து பீஸ் லில்லின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஒயிட் கலரில் கொடுத்துருக்கு.
ஸோ இவ்வளோதாங்க நம்மளோட பால்கனியில் இருக்க பிளான்ட்ஸோட அப்டேட்ஸ்.
ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.